தாம்பரம் மாநகராட்சி ராஜேந்திர பிரசாத் சாலையில் கடந்த 2 மாதங்களாக பாதாள சாக்கடை மேன்வல் உடைந்து கழிவுநீர் சாலையில் ஆறாக ஓடுவதால் துர்நாற்றம் வீசி மக்கள் கடும் அவதிக்கு உள்ளாகியுள்ளனர். பலமுறை முறையிட்டும் நடவடிக்கை எடுக்காத மாநகராட்சி அதிகாரி, மேயர், மண்டல தலைவர், மாமன்ற உறுப்பினர் மீது மக்கள் கடும் குற்றச்சாட்டை வைத்துள்ளனர். சென்னை குரோம்பேட்டை அடுத்த ராஜேந்திர பிரசாத் சாலை அஸ்தினாபுரம் செல்லும் முக்கிய பிரதான சாலை. இந்த சாலையில் தினந்தோறும் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் செல்கின்றன. இதன் மத்தியில் ஆயிரக்கணக்கான குடியிருப்பு பகுதியில் உள்ள முக்கிய பிரதான சாலையில் 4க்கும் மேற்பட்ட முக்கிய பள்ளிகள் மற்றும் குமரன்குன்றம் முருகன் கோவில், செல்வ விநாயகர் கோவில் உள்ளிட்ட கோவில் தலங்களுக்கு செல்கிற முக்கிய இந்த சாலையில் கடந்த 2 மாதங்களாக பாதாள சாக்கடை மேன்வல் உடைப்பு ஏற்பட்டு கழிவுநீர் வெளியேறி சாலை முழுவதும் ஆறு போல ஓடுகின்றது. இதனால் இந்த பகுதியை கடந்து செல்லும் பள்ளி மாணவர்கள், பொதுமக்கள், வாகன ஓட்டிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டு வருகின்றனர். இதுகுறித்து தாம்பரம் மாநகராட்சி அதிகாரியிடமும் மேயரிடமும் மண்டல தலைவரிடமும் வார்டு மன்ற உறுப்பினரும் பலமுறை முறையிட்டும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என மக்கள் கடுமையாக குற்றச்சாட்டை வைத்துள்ளனர். இந்த பகுதியில் திமுக சார்பில் நடைபெற்ற மருத்துவ முகாமிற்கு வருகை தந்த மாநகராட்சி மேயர் வசந்தகுமாரியிடம் முறையிட்ட போது இதைவிட பெரிய வேலை இருக்கின்றது என கடந்து சென்றதாகவும் மக்கள் குற்றச்சாட்டு எழுப்பினர். அப்பொழுது இது முக்கிய சாலையில் கழிவுநீர் வெளியாகி ஆயிரக்கணக்கான மக்கள், பள்ளி மாணவர்கள் பாதிக்கப்பட்டு வருவது பெரிய விஷயமாக தெரியவில்லை. அதைவிட பெரிய வேலை இருப்பதாக மேயர் கடந்து செல்வது ஆளும் திமுக கட்சியின் அராஜக போக்கை காட்டுகிறது என மக்கள் குற்றச்சாட்டு எழுப்பினர். இன்னும் காலதாமதம் ஏற்பட்டால் மக்களை திரட்டி இந்த சாலையில் அமர்ந்து ஆர்ப்பாட்டம் செய்யப்போவதாக அப்பகுதியைச் சேர்ந்த மக்கள் தெரிவித்தனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.